Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நிகழ்ந்த சம்பவம் இது. சீனாவுடைய பெய்ஜிங் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சீப்புட்டி அப்படின்ற ஒரு பேராசிரியர் அவரது மாணவர்கள் அடங்கிய ஆராய்ச்சி குழுவினரோட திபெத்துக்கு புறப்பட்டார். திபெத்தில் இன்னும் ஆராயப்படாமல் இருக்கிற மலை குகைகளை ஆராய்ச்சி செய்கிறது தான் அவங்களோட திட்டம். திபெத்துக்கு வந்த சீப்புட்டி தலைமையிலான ஆராய்ச்சி குழு பயான்கரா உலா மலைப்பகுதிகளில் இருக்கிற பல குகைகளை கண்டாங்க. அந்த குகைகள் வெளியில் பார்க்குறதுக்கு விசித்திரமாக இருந்துச்சு. குகையோட உள்பகுதி சுவர்கள் மென்மையாக இருந்துச்சு. அதாவது மனிதர்கள் அங்கே தங்கி வாழ வசதியாக உள்புற சுவர்கள் வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. யாரோ நவீன எந்திரங்களை வச்சு அந்த குகைகளோட உட்புற சுவர்களை மென்மையாக செதுக்கிற மாதிரி இருந்துச்சு. சீப்புட்டியும் அவருடைய குழுவினரும் உள்ளே நுழைஞ்சு பார்த்தாங்க. திபெத் அதாவது குகைகளுக்கு வெளியில் வந்து பனி பொழிவு, அதனால் மைனஸ் டிகிரி மைனஸுக்கு கீழே இருக்கக்கூடிய குளிர் வெளியில், அதற்கு மாறாக குகையோட உள்பகுதி வெது வெதுப்பாக இருந்துச்சு. குகை அடுத்து குகைன்னு குகைகள் தொடர்ச்சியாக உள்ளே போய்கிட்டே இருந்துச்சு. குகையோட ஒரு பகுதியில் வரிசையாக கல்லறைகள் இருந்துச்சு. அந்த கல்லறைகளை ஆய்வு குழுவுங்க தோண்டினாங்க. உள்ளே எலும்பு கூடுகள் இருந்தது. ஒன்று ஒன்றுமே நாலு அடி நாலு அங்குலம் நீளம், ஒரே அளவாக இருந்துச்சு எல்லா எலும்பு கூடுகளுடைய உயரமும். ஆனால் மண்டை ஓடு மட்டும் வித்தியாசமாக இருந்துச்சு. வழக்கமாக மனித மண்டை ஓடுகளை விட இது நீளமாக இருந்துச்சு. அதாவது சதுர வடிவமான மண்டை ஓடுகளாக இருந்துச்சு. அவங்க பார்த்துட்டு திகைச்சு போயிட்டாங்க. இதெல்லாம் யாரோட எலும்பு கூடுகளாக இருக்கும், மண்டை ஓடு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சீன பேராசிரியர் சீப்புட்டி கேட்குறாரு. மாணவர்கள் இது கொரில்லா குரங்கோட மண்டை ஓடுங்க, இல்லைன்னா பெரிய மனித குரங்கோட மண்டை ஓடு அப்படின்னு எல்லாரும் ஒரு சேர சொல்கிறாங்க. ஆனால் பேராசிரியர் சீப்புட்டி அதை ஏற்கலை. கொரில்லாவோட உடம்பை ஏன் இவ்வளோ ப கவனமாக கல்லறை அமைச்சு புதைக்கணும், இதுக்கு காரணம் இருக்கணும் அப்படின்னு அவர் யோசனை பண்ணுறாரு.
பேராசிரியர் சிப்புட்டி இப்போ குகைக்குள்ளே இன்னும் ஆழமாக போய் ஆராய்ச்சி செய்ய முயற்சி செய்கிறார். உள்ளே இன்னும் ஆழமாக நுழைஞ்சு பார்த்ததில் நூற்றுக்கணக்கான வட்ட வடிவமான கல் தகடுகள், தகடு மாதிரியான கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. மொத்தம் எழுநூற்றி பதினாறு கல் தகடுகள் இருந்துச்சு. அந்த கல் தகடுகளில் சின்ன சைஸில் ஏதேதோ குறியீடுகள் இருந்துச்சு. சூரியன், நிலா, பறவைகள், பழங்கள், மரங்கள் அப்படின்னு படங்களெல்லாம் செதுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த ஆய்வுக்குழுவினர் அந்த கல் தகடுகளோட சீன தலைநகர் பெய்ஜிங்க்கு திரும்பியது. அப்புறம் நடந்த ஆராய்ச்சியில் கல் தகடுகளெல்லாம் பன்னெண்டாயிரம் வருஷங்களுக்கு பழமையானது அப்படின்னு தெரிய வந்துச்சு. எல்லாருக்கும் திகைப்பே வந்துடுச்சு. இந்த கல் தகடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மலைப்பகுதியில் ட்ரோபா அப்படின்ற பேரில் பழங்குடி மக்கள் வாழறாங்க. அந்த பேர்லேயே அந்த கல் தகடுகளுக்கு பேர் வைக்கப்பட்டுச்சு. அதாவது சும்மும் நொய் அப்படின்றவர் தான் அந்த பேரை வைக்கிறார். அதன் பிறகு அந்த கல் தகடுகள் மேலே இருந்த சங்கேத மொழியில் குறியீடுகளெல்லாம் எழுத்துக்களை படிக்க முயற்சி தொடங்குச்சு. ரோபா கற்களை கண்டுபிடிச்சி இருபது வருஷங்கள் கழித்து இந்த கற்களில் இருக்கிற மொழியை புரிஞ்சிக்கிற முயற்சி முயற்சியை சும்முயின் நோய் தொடங்குறார். சிப்புட்டி மாதிரி இவரும் பெய்ஜிங் பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர் தான். நாலு வருஷம் இடவிடாமல் அந்த கற்களோட முட்டி மோதி ஒரு வழியாக ட்ரோபா கல் தகடுகளில் ரகசியம் தனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சும்முன் நோய் தெரிவிக்கிறார். இந்த ட்ரோபா கற்கள் ஏலியன்கள் அப்படின்ற வேற்றுலகவாசிகளுக்கு கூட தொடர்பு ஒன்று உடையது அப்படின்னு சும்மு நோய் ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறார். அவ்வளோதான், உலகத்தோட ஒட்டுமொத்த கவனமும் அவர் மேலே திரும்பிடுச்சிங்க. விண்வெளியில் ட்ரோபா கற்கள் எல்லாம் ஒரு நாடு இருந்ததாகவும் அந்த நாடு ஏலியன்களோட நாடுன்னு சும்முய் நோய் சொல்லி அதிர வச்சார். இந்த ட்ரோபா கற்களில் ஒரு கல்லில் இருந்த விஷயத்தை அவர் மொழிபெயர்த்து சொன்னார். ட்ரோபார்கள் அப்படின்ற நாங்கள் மேகங்களுக்கு மேலே இருக்கிற மேலே ஒரு விண்கலத்தில் பறந்து வந்து இங்கே இறங்கணும். நாங்கள் குழந்தைகள் உள்பட அனைவரும் இந்த குகையில் சூரிய பத்து உதய பத்து சூரிய உதய காலம் வரை வாழ்ந்திருந்தோம். கொஞ்ச காலம் கழித்து உள்ளூர் மக்களை சென் பார்த்தோம். அவங்களோட தொடர்பு ஏற்படுத்திக்க முயற்சி பண்ணோம். குகையை விட்டு வெளியில் வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொன்னோம். இப்படி தான் அந்த கல்லில் எழுதப்பட்டிருக்குன்னு சும்முய் நோய் சொன்னார். ட்ரோபா கற்கள்ல இருந்து சுமோய் நோய் மொ மொழிபெயர்த்த மொத்த தகவல்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் வெளியிடப்பட்டுச்சு. அதாவது பிரிண்டில் வந்தது. ஆனால் சீனா தவிர மேற்கு நாடுகள் எதையும் இதெல்லாம் ஏற்றுக்கலைங்க. அவங்க வந்து நம்ப மறுத்துட்டாங்க. சும்மும் நோய் தப்பும் தவறுமா வெறுமனே சிரித்து கதை பொ பொய்யா கதை சொல்கிறாரு அப்படின்னு மேல்நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் குற்றம் சொன்னாங்க. தங்களோட கேள்விகளுக்கு அவர் தெளிவாக பதில் சொல்லலைன்னு அவங்க குற்றம் சு சுமத்துனாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு சும்முன் நோய் ம உடைஞ்ச மனசோட சீனா விட்டு வெளியில் ஏறி ஜப்பானில் போய் குடியேறி அங்கேயே வா இறந்துட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷம் சீனாவில் இருந்த சில ட்ரோபா கல் தகடுகள் ரஷ்யாவுக்கு இடம்பெயர்ந்துச்சு. ரஷ்ய விஞ்ஞானியான லியாச் செஸ்லாவ் சாஸ்செவ் என்பவர் அவரோட ஆய்வகத்தில் வச்சு இந்த அதிசய கல் தகடுகளை ஆராய்ஞ்சார். அவரோட கண்டுபிடிப்பில் முதல் கட்டமாக ஒரு உண்மை வெளியில் வந்துச்சு. இந்த ட்ரோபா கற்கள் வழக்கமாக பூமியில் கிடைக்கிற கற்கள் இல்லை. வழக்கமான கற்கள் போல் இல்லாமல் ட்ரோபா கற்களில் கோபால்ட் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. கோபால்ட்டு அதிகமாக இருந்ததுனால ட்ரோபா கற்கள் வழக்கமான கற்களை விட உறுதியாக இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த அதிசய கல் தகடுகள் பற்றி ரஷ்யாவோட ஸ்புட்னிக் பத்திரிகை சிறப்பு இதழ் ஒன்று வெளியிட்டுச்சு. அதில் அந்த ஆராய்ச்சியாளர் பேட்டியும் வெளியாச்சு. இந்த கல் தகடுகளை ஓசிலோகிராஃப் அப்படின்ற கருவி மூலமாக ஆராய்ஞ்சதில் இந்த ட்ரோபா கற்கள் மின்கடத்திகளாக பயன்பட்டுருக்குதுன்னு தெரிய வந்துச்சு. அந்த கல் தகடுகள் மேலே மின்சாரத்தை செலுத்தினா ஒரு விதமான அதிர்வு, ஹம்மிங் சத்தத்தை இந்த கற்கள் வெளியிடுறதா அந்த ரஷ்ய விஞ்ஞானி கண்டுபிடிச்சி சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்த ஏர்னஸ்ட் வெஜைனர் அப்படின்ற ஒரு என்ஜினியர் சீனாவுக்கு போகிறார். சீனாவில் பான்போ மியூசியத்தில் இருக்கிற ரெண்டு ட்ரோபா கல் தகடுகளை அவர் பார்க்குறார். மியூசியத்தினுடைய ஜிஎம்மோட அனுமதியின் பேரில் அந்த ரெண்டு கற்களையும் அவர் ஃபோட்டோ பிடிக்கிறார், படம் பிடிக்கிறார். பிறகு சொந்த நாடான ஆஸ்திரியாவுக்கு திரும்பி போகிறார். அங்கே போய் பிரிண்ட் போட்டு பார்த்தா பக படங்கள் தெளிவாகவே விழலை, பதிவாகலை. ஆனால் சீனாவில் ஒரு விசித்திரமான சம்பவம் நிகழ்ந்துச்சு. அந்த ஆஸ்திரியாக்காரரை படம் எடுக்கிறதுக்கு அனுமதித்த மியூசியம் ஜெனரல் மேனேஜர் காரணம் எதுவும் சொல்லாமல் வேலையை விட்டு துரத்தப்படுறார். மியூசியத்திலிருந்து அந்த ரெண்டு ட்ரோபா கற்களையும் சீன அரசு அழிச்சிடுச்சு. ஏன், என்ன காரணம்னு எதுவும் தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருஷம் ஜெர்மன் நாட்டு விஞ்ஞானியான ஹார்ட்விக் ஆஸ்திராய் அப்படின்றவர் சீனாவில் இருக்கிற பான்போ மியூசியத்துக்கு போய் அந்த ட்ரோபா கற்களை பார்க்கணுன்னு கேட்டார். அப்படி ஒரு கல் எதுவுமே இங்கே இல்லை அப்படின்னு பதில் வருது.
பிற்காலத்தில் சீன அரசோட சில ஆவணங்களை அந்த ஜெர்மன் நாட்டு விஞ்ஞானி ரகசியமாக ஆராய்ச்சி பண்ணுறார். அதில் சீன பேராசிரியர் சிபுடி திபெத் குகைகளுக்கு போனதாக சொல்லப்படுற சம்பவம் எதுவும் பதிவாகலை. ட்ரோபா கல்வெட்டுகள் பற்றின எந்த தகவலும் இல்லை. இந்த ட்ரோபா கல்வெட்டுகள் மேலே செதுக்கப்பட்டிருந்த மொழியை சீனாவை சேர்ந்த சுமுன்னுய் இன்னொரு படித்து சொன்னதாக பார்த்தோம் இல்லையா? அவர் மனம் வெறுத்து போய் ஜப்பானுக்கு போயிட்டாருன்னு சொன்னோம் இல்லையா, இறந்துட்டாருன்னு. சீன அரசு ஆவணங்களில் இந்த சுன்முய் நோய் பற்றி தகவல் எதுவுமே இல்லை. அந்த தகவல்கள் எல்லாமே அழிக்கப்பட்டுடுச்சு. சும்முன் நோய் மொழி மொழிபெயர்த்த விஷயங்களும் அழிக்கப்பட்டிருக்குது. எல்லாமே திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருந்தது. இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, சும்முன் நோயின்றது உண்மையில் சீன பெயர் இல்லை, ஜப்பான் நாட்டு பெயர் அது. சூவென் மிங் அப்படின்றது தான் சீன பெயர். ஆக சும்முன் நோய் எப்படி சீனாவுக்குள்ளே வாழ்ந்தார், அவர் எப்படி ரோபா கற்களை பற்றின ரகசியத்தை மொழிபெயர்த்தார் அப்படின்ற கேள்விகள் எழும்புச்சு. அந்த கேள்விகளுக்கு பதில் தெரியல. ட்ரோபா கற்கள் திபெத் குகையில் கண்டுபிடிக்கப்பட்ட காலகட்டத்தில் அந்த குகைகளுக்கு பக்கத்தில் ரெண்டு வகையான பழங்குடி மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அந்த பழங்குடி மக்களில் ஒரு இனத்தோட பெயர் ட்ரோபா, இன்னொரு பழங்குடி இனத்தோட பெயர் ஹன். விண்வெளியிலிருந்து வந்த அசல் ட்ரோபா மக்களை அங்கே வாழ்ந்த ஹன் மக்கள் அழிச்சிட்டதாக ஒரு கதை இருக்குது. இல்லை, இப்போ இருக்கிற ட்ரோபான்ற பேரில் இருக்கிற பழங்குடி மக்கள் பழங்காலத்தில் விண்வெளியிலிருந்து வந்த ட்ரோபா மக்களோட வம்சாவளி அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ட்ரோபா கற்களில் இருந்த எழுத்துக்கள் குறியீடுகளை மொழிபெயர்த்த சும்முன் நோய் அந்த கற்கள் ஏலியன்களோட டைரி அப்படின்னு தெளிவாக சொல்லியிருந்தார். முழுமையாக அதில் என்ன இருக்கணும்னு அவர் விளக்கியிருந்தார். அப்படி பார்த்தா ட்ரோபா அப்படின்றது விண்வெளியில் இருக்கிற ஒரு நாடு. அங்கே மக்கள் அமைதியாக வாழ்ந்திருக்காங்க. பூமியை மாதிரி பச்சை பசேல்னு தண்ணி வசதியோடு ஒரு கிரகம் இருந்த கிரகம் அது. அங்கே வயல்களில் தானியங்களை விதைச்சி பயிர் செய்கிற வேலையை ட்ரோபா மக்கள் வ செய்திருக்காங்க. வேலை முடிஞ்சதும் குளிர் நீரில் களைப்பு தீர கு குளியல் போடுறது அவங்களுடைய வழக்கம். இப்படி அமைதியாக இருந்த ட்ரோபா கிரகத்தில் அதன் பிறகு விஞ்ஞானம் வளர ஆரம்பிச்சது. தொழில்நுட்பம் பெருகி நவீன தொழிற்சாலைகள், துணி ஆலைகள் பெருகிச்சு. அதனால் நாளாக ஆக ரோபா கிரகத்தோட சுத்தமான காற்று கெட்டு போய் ஆக ஆரம்பிச்சுது. சீக்கிரத்திலே சூழ்நிலை சீர்கேடு ஆரம்பித்து நிலம் நீர் எல்லாமே விஷமாகி வாழ முடியாத கிரகமாக ட்ரோபா மாறி போச்சு.
பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு ட்ரோபான்றது ஒரு குப்பை கிடங்கு மாதிரி ஆகிடுச்சு. இனிமேலும் அந்த கிரகத்தில் உயிர் வாழ முடியாதுன்றது அங்கிருந்த சிலருக்கு தெரிஞ்சு போச்சு. ட்ரோபாவுக்கு மாற்றாக வேறு உடனடியாக ஒரு கிரகத்தை அவங்க தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இதனால் ட்ரோபா கிரகத்தை சேர்ந்த சிலர் ஒரு விண்கலத்தை எடுத்துக்கிட்டு புதிய கிரகத்தை தேடி புறப்பட்டுருக்காங்க. விண்கலத்தில் இருந்தவங்களுக்கு ட்ரோபா கிரகத்தில் இருந்த நினைவு சின்னமாக எடுத்து வந்த கல் தகடுகளில் அன்றாட நிகழ்வுகளை டைரி மாதிரி செதுக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரபஞ்சத்தில் ரொம்ப தூரம் பறந்து பல ஆயிரக்கணக்கான கிரகங்களில் அவங்க இறங்கி பார்த்துருக்காங்க. ஒன்றும் சரியாக வரல. அந்த கிரகங்கள் வாழ தகுந்த இடமாகவும் இல்லை. இதனால் பயணத்தை தொடர்ந்து அவங்க வந்து கடைசியாக நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சி பச்சை பசேல்னு இருக்கிற பூமியை கண்டுபிடிக்கிறாங்க. பூமி தங்களோட ட்ரோபா கிரகம் மாதிரியே இருக்கிறத பார்த்து ஆனந்தப்பட்டு அவங்க விண்கலத்தை பனிமலைகள் சூழ்ந்த ஒரு இடத்துல இறக்கியிருக்காங்க. அந்த இடம்தான் திபெத். பல பில்லியன் ஒளியாண்டுகளை கடந்து நீண்ட தூரம் பயணித்து வந்த ட்ரோபா மக்களுக்கு கடைசியில் இறுதி வெற்றி. பூமியில் நிம்மதியாக காற்றை சுவாசித்து அவங்க திபெத் மக்களோட கண்ணில் படாமல் குகையில் வாழ்ந்திருக்காங்க. தாங்கள் கொண்டு வந்திருந்த கல் டைரிகளை அந்த குகையில் அவங்க விட்டு வச்சிருக்காங்க. விண்கலம் பழுதாகி அதை இனிமேல் சரி செய்ய முடியாது அப்படின்றது அந்த ட்ரோபா மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. பூமியை விட்டு அவங்க நினைச்சாலும் வெளியில் எங்கேயும் போக முடியாது. இதுதான் சிம்முன்னுடைய மொழிபெயர்ப்பு. ட்ரோபா கல் தகடுகள் பற்றி ஜெர்மன் நாட்டு டாஸ் வெஜிடரிஸ்டே அப்படின்ற ஒரு இதழ் செய்தி வெளியிட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருஷம் டேவிட் ஆ காமன் அப்படின்றவர் சன் காட்ஸ் இன் எக்ஸல் அப்படின்ற பேரில் ஒரு ட்ரோபா அதிசய கற்கள் பற்றி புத்தகமும் எழுதி வெளியிட்டார். கல்ராபின் ஈவன்ஸ் அப்படின்றவர் திபெத்தில் இருக்கிற பயன் ஊரா பயன் காராவுலா மலைப்பகுதிக்கு போய் ஆறு மாதம் தங்கி இந்த கல் தகடுகள் பற்றி ஆராய்ச்சி பண்ணான்னு சொல்லி ஒரு கற்பனையாக ஒரு புருடா விட்டார். அதுவும் பெரிய சர்ச்சையாக போச்சு. இந்த அதிசய ட்ரோபா கல் தகடுகள் மொத்தம் எழுநூற்றி பதினாறு இருந்த நிலையில் இப்போ அந்த தகடுகளில் பல தகடுகள் தடையுமே இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்குது. சீனாவில் உள்ள எல்லா மியூசியங்கள்லேயும் இந்த தகடுகள் பற்றின தகவல் தகவல்கள் குறிப்புகள் திட்டமிட்டு நீக்கப்பட்டிருக்கின்றன. சீனாவில் சாங்சி மாகாணத்தில் சோ ஜோ மன்னர் பரம்பு வம்சத்தைச் சேர்ந்த கிமு மூவாயிரம் வருஷம் பழமையான கல் தகடுகள் இருக்குது.
மரகதத்தில் செய்யப்பட்ட இந்த கல் தகடுகள் அந்தஸ்தோட அடையாளம். இந்த கல் தகடுகளுக்கும் ட்ரோபா தகடுகள் மாதிரியே நடுவில் துளை இருக்குது. ஆகவே சீனாவோட இந்த மரகத கல் தகடுகள் தான் தவறுதலாக ட்ரோபா தகடுகள்னு கருதப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்குது. எது எப்படியோ வரலாற்றில் இன்னும் ஒரு மர்ம புதிராகவே இருக்குது ட்ரோபா கல் தகடுகள்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.